மேடி மாதவன் அலைபாயுதே அப்படிங்கிற தன்னுடைய முதல் படத்திலேயே இளம் நெஞ்சங்களை பறித்தவர், கொள்ளை கொண்டவர். அதுக்கப்புறம் நடித்த மின்னலே, ரன் மாதிரியான படங்கள் அவரை வேற ஒரு கட்டத்துக்கு கொண்டு போச்சு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசனோட அவர் இணைந்து நடித்த அன்பே சிவம் மாதவன் ஒரு மிகச்சிறந்த நடிகர் அப்படிங்கிற பெயரையும் வாங்கி தந்துச்சு. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா அவர் எப்பேற்பட்ட ஒரு கேரக்டரையும் அனாயாசமாக செய்யக்கூடிய ஒரு துணிச்சலான ஹீரோ அப்படிங்கிற பெயரை பெற்றார். ஹீரோன்னு சொல்கிறத விட தான் ஒரு நடிகனாக மதிக்கப்படணும் அப்படிங்கிற ரொம்ப தீவிரமாக இருந்தார் மாதவன். அதன் விளைவாக ஆயுத எழுத்து படத்தில் மணிரத்னம் இயக்கத்தில் அவர் suriya சித்தார்த்துக்கு வில்லனாகவே நடித்தார். இன்பா அப்படிங்கிற கேரக்டரில் மிரட்டியிருப்பார். ஒரு வடசென்னை இளைஞனா ரொம்ப ரொம்ப ஒரு ரவுடித்தனம் பண்ணுற அரசியல் சாதுரியம் மிக்க அதே சமயத்தில் காட்டானாக எப்படி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ தான் இருக்கிற இந்த நிலையிலிருந்து மேலே வரணும், தனக்கு பணம் வேணும், பவர் வேணும், அதிகாரம் வேணும், எல்லாம் வேணும்னு அதை நோக்கியே பயணப்படுற ஒரு காட்டானான ஒரு கேரக்டரு. ஸோ அப்படியெல்லாம் பண்ண மாதவன் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாலிவுட் போனார், மற்ற லாங்குவேஜ் நடித்தார். ஸோ அதிலிருந்து எல்லாரும் ஃபீல் பண்ணுறது இன்பா மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தை மாதவன் ஏங்க பண்ணவே மாட்டாரு, மாதவன் வில்லா இருந்தால் மிரட்டலாக இருக்குமே அப்படிலாம் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க. இதோ இப்போ ரிலீஸ் ஆன ஒரு ஹிந்தி படத்தில் கூட நம்ம ஜோதிகா நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் கூட பாருங்கள், மாதவன் ஒரு வில்லத்தனமான கேரக்டரில் மிரட்டி விட்டுருந்தார் மனுஷன். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கேரக்டர் வந்து பண்ணிட்டுருக்காரு. தமிழில் அப்படி ஒரு கேரக்டர் எப்போங்க பண்ணுவார் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போது அப்படி ஒரு கேரக்டர் தான் நடிக்க கமிட் ஆகியிருக்கிறார். என்னவென்றால் நம்ம லோகேஷ் கனகராஜ் தயாரிப்பில் நம்ம லாரன்ஸ் மாஸ்டர் நடிச்சிட்டு இருக்க படம் benz, பாக்யராஜ் கண்ணன் இயக்கம். அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. அந்த படத்தில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம nivin pauli வந்து வில்லனா அறிமுகப்படுத்திட்டார். போன மாதம் தான் அதை அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் நிவின் பாலியை விட இன்னொரு பெரிய ஹீரோ அந்த படத்தில் வில்லனா நடிக்கிறார் அப்படிங்கிறது தான் இப்போ டாக். வேறு யாரும் இல்லை, நம்ம மாதவன் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மாதவன் இதில் வெறித்தனமான கொடூரமான வில்லனா நடிக்கிறாரு அப்படிங்கிற தகவலாம் தெரிய வந்திருக்கு. ஸோ பொறுத்தது பார்ப்போம். ஆயுத எழுத்து இன்பா 20 வருடங்கள் கழித்து இன்னும் என்ன மாதிரியான ஒரு கொடூரனாக மாறி இருக்காரு, அவருடைய வில்லத்தனம் எப்படி ரசிகர்களை வந்து என்ன சொல்றது என்ஜாய் பண்ண வைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விரைவில் பொறுத்திருந்து பார்ப்போம்.